மா எப்படிம்மா, என்னம்மா நடந்துச்சு? எப்படி அவ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தா?
பேசிட்டு தாயா இருந்த கௌதம். கௌசியை நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். ஏண்டி உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். அவ அந்த அரவிந்துக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா. அதனால நான் கௌசியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் அன்பு வந்தா. வந்து போட்டு என்னைய பிடிச்சி திட்டுனா, ஏத்த அப்படி பண்ணுறீங்க, ஏத்த அப்படி பண்ணுறீங்க, கௌசி அவங்க புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா? அவளே போகணுங்கிறா, நீங்கள் ஏன் அப்படி தடுக்கிறீங்க அப்படின்னு என்னைய பிடிச்சி திட்டுனாயா. ஏன் அன்பு நீயும் புரியாப்புல பேசுகிற? பாவண்டி அவ அங்கே போய் அவள் எப்படி வாழ்வா? ஒரு வசதி இல்லை, ஒன்றும் இல்லை, நம்மளை ஏமாத்திட்டானுவ, அவள் எப்படிடி போய் வாழுவா அப்படின்னு நான் அவளை திட்டினேய்யா. ரெண்டு பேரும் இப்படிதாய்யா பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி நான் அவளை திட்டலை, ஒரு இதாக தான் திட்டினேன், ஏன் அன்பு நீயும் புரியாமல் பேசுகிறடின்னு. மா ஆனால் திடீர்னு பார்த்தா தொப்பு தொப்பு தொப்புன்னு மயக்கம் மட்டும் விழுந்துட்டாடா.
ஆ மயக்கம் போட்டு அப்படின்னா அப்படியே பொத்துனே விழுந்துட்டாள, வயிறு அடிப்படி படி.
ஆஹா அப்படியெல்லாம் விழுவலை, குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, நீ பயப்படாத, உட்காந்தபடி தான் அப்படியே விழுந்தா. பாவமாக போச்சுடா. என்னடி பண்ணுது என்னடி பண்ணுதுன்னா ஆ ஆ அவ்வளோதான் சொல்கிறா, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறா, மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அப்புறம் கௌசி தண்ணி அடித்து அப்படி பண்ணி இப்படி பண்ணாலும் முழிக்கலை. அப்புறம் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் அப்பா டக்குன்னு வர சொல்லி வந்துட்டேன். நீயும் வெளியில் எங்கேயோ இருக்கேன்ட்டியா, அப்பா டக்குன்னு ஒரு கார் அமுச்சு விட்டாரு. அப்புறம் தூக்கி போட்டு உடியாந்துட்டோம். என்னன்னு தெரியல. டாக்டர் வந்து அவளை வெளியில்.
இல்லம்மா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காக, இந்த வரேன்னு சொன்னாங்க. பயமா இருக்குமா. ஏம்மா அவளுக்கு திடீர்னு இப்படி மயக்கம் வந்திருக்கும் இன்னைக்கு?
அண்ணே சாப்பிடவே இல்லைண்ணே அன்பு பிள்ளை. அம்மா காலையில் டைனிங் டேபிளில் அன்புக்கு தோசை எடுத்து வச்சிருந்துச்சு, சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போணுச்சு. ஆனால் அவள் பார்க்குறேன், நான் போய் தண்ணி எடுக்க போய் பார்க்குறேன், அவள் அந்த சாப்பாடை சாப்பிடாமே வச்சுருக்கானே. அப்புறம் மயக்கம் வராமல் என்ன பண்ணும்? மாசமாக இருக்க பிள்ளை நேர நேரத்துக்கு சாப்பிட்டா தானே, சாப்பிடாம சோத்தை அப்படியே வச்சுருந்தா.
ஆமா கௌசி, ஏன் அந்த அன்பு ஏன் சாப்பிடல என்னன்னு தெரியலையே. காலையிலே சாப்பிடும் எப்படியும் எப்பவுமே கப கப கபன்னு பசிக்குது அப்படின்னு சொல்லி காலையிலே சாப்பிட்ருவோம் அந்த அன்பு. ஏன் அப்புறம் இன்னைக்கு இவ சாப்பிடாம விட்டான்னு தெரியலையே.
அதான்டா எனக்கும் தெரியல. ஆள் ரெண்டு மூணு நாளாகவே கலார்னே இல்லை, ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கா. என்னன்னு கேட்டாலும் இது பேச மாட்டேங்கிறா. ஒன்றும் இல்லாத்த ஒன்றும் இல்லாத்தங்கிறா. சாப்பாடும் கொஞ்சம் தான் சாப்பிட்றா. இன்னைக்கு காலையில் சுத்தர சாப்பிடலை. நானும் கவனிக்காமல் விட்டுட்டேன் பாரேன். இல்லைன்னா நான் போய் தட்டை பார்த்துருந்தாலும் டைனிங் டேபிளை பார்த்துருந்தாலும் சாப்பிட்றேன்னு அவளை திட்டியிருப்பேன். காலையிலே தோசை கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட்றேன்னு தாண்டா சொன்னேன். ஆனால் அவள் அப்புறம் சாப்பிட்றேத்த அப்புறம் சாப்பிட்றேத்தான்னு சொன்னான். சரி பிள்ளை அப்புறமா சாப்பிட்டதுங்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேயா. கடைசியில் பாரேன் சாப்பிடாம இருந்திருக்கான், கவனிக்காமல் விட்டாச்சு. அப்புறம் மாசமாக இருக்க பிள்ளை சாப்பிடாம இருந்தால் தலையை சுற்றி வலிக்காதா? தலையை சுற்றிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு போல. என்னத்துக்கு சாப்பிடலன்னு தெரியலையே.
மா வேற எதுக்கு?
வேற எதுக்கு சாப்பிடாம இருந்திருக்க போகுது சொல்லுங்க.
வேற எதுக்குன்னா வேற எதுக்குடா?
அவங்க அப்பத்தாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதை மனசுல நினச்சிட்டு தான் அந்த பிள்ளை சாப்பிடாம இருந்திருக்கு. அது ஏன் அப்படி வெளியே காட்டிக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. உள்ளுக்குள்ள பாசத்தை வச்சுக்கிட்டு வெளியில கடுப்பாகுது, என்னன்னு தெரியல.
இங்கே வேறு கௌதமே, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, அதனாலலாம் ஒன்றும் இருக்காது. நீ உன் வேலையை பாரு. அவ அவளை சுத்தர வெறுத்துட்டா சரியா? அவள் அப்படிலாம் நினைக்கல.
கௌதமு என்ன எங்க நிக்கிறியா? என்னையாச்சு? யாருக்கு என்னாச்சு? மாமா வேற யாருக்கும் இல்ல, அன்புக்கு தான். என்னையா சொல்ற? பிள்ளைக்கு என்னையாச்சு? எதுவும் உடம்பு சரியில்லையா? இல்ல வலி எதுவும் வந்துட்டா? ஐயா கௌதமு, அன்புக்கு என்னாச்சு சொல்லு. ஐயோ பயமா இருக்கே. மாமா ஒன்றும் இல்லை, வீட்டில் பேசிட்டு இருந்தாங்க எல்லாரும். பேசிட்டு இருக்கும்போது திடு திடுப்புன்னு மயங்கி விழுந்துட்டாளாம். அதான் மாமா, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. எங்க என்ன மாமா நீங்கள் வந்திருக்கீங்க? எதுக்கே மயங்கி விழுந்துச்சு? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, இப்போ நல்லா இருக்குல்ல? டாக்டர் என்ன சொன்னாங்க கேட்டியா? இல்லை மாமா, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் டாக்டர் வெளியில வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலை, வந்து சொல்லுவாங்க மாமா. அப்படியா, சரியா. ஐயோ நினச்சாவே பயமா இருக்கு. அம்மா நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க? ஆ அப்போ தான் இங்கே இதையா சேர்த்துருக்குறோம், இந்த ஆஸ்பத்திரியில் தான் சேர்த்துருக்குறோம். டிஸ்சார்ஜ் பண்ணணும், இன்னைக்கு பண்ணுறாங்களா நாளைக்கு பண்ணுறாங்களான்னு தெரியலையா. அதுக்கிடையில என் பிள்ளையும் இங்கே வந்துருச்சாக்கும். ஓ அப்படிங்களா, சரி மாமா. சரியா கௌதம், இந்த வந்து நான் பார்க்குறேன். ஆ சரிங்க மாமா. நீங்கள் இங்கே இப்போ தான் வரீங்களா ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே? இல்லை முன்னாடியே வந்துட்டீங்களா மாமா? இல்லையா, இப்போ தான் நான் வாரேனே. வரையில பார்த்தா நீங்கள் எல்லாம் நிற்கவும் எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. வந்து பார்த்தா கடைசியில் பிள்ளைக்கு தான் உடம்புக்கு சரியில்லை போல. சரியா, இந்த நான் போய் பார்த்துட்டு இந்த இப்போவே வாரேன். டாக்டர் இன்னும் வெளியில் வரல? இல்லை மாமா, டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் வெளியில் வந்து எதுவும் சொல்லலை. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பயத்தில் தான் எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம் மாமா. டாக்டர் வந்து சொல்லுவாங்க. சரியா கௌதம், வரட்டும். ஆ சரிங்க மாமா.
ஏலே என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
ஏம்மா நான் எதுவும் நினைக்கலையே.
இந்த ஆள்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்க? எப்போ உன் மாமனார்ட்டெல்லாம் பேச்சுவார்த்தை? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவும் இல்லை. பேசுவியா எல்லார்கிட்டையும்? ஆ அப்போ நான் தான் கிறுக்கி ஒன்றும் தெரியாமல் இருக்கேன். ஆ நீ அப்போ எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்க அப்படி தானே சொல்கிறான்.
மா லூஸ் மாதிரி பேசாதம்மா. இவர் வந்து தானே என்கிட்ட சொன்னார் இது மாதிரி அப்பத்தாக்கு முடியலையான்னு. இந்த மனுஷன் என்னம்மா பண்ணுவார்? நல்ல மனுஷன்மா அவரு, உனக்கு தெரியாது. பாவம், அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு மாப்பிள்ளை அப்படின்ட்டு. மருமையன்ட்டு அவ்வளோ மருமையனுக்கு மரியாதை கொடுப்பாரு. நான் உட்காந்தேன்னா அந்த இடத்துல அவர் உட்கார மாட்டாருமா, எந்திரிச்சு நின்றுட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குற மனுஷம்மா இவர். பேசாம எப்படி இருக்க முடியும்? பார்த்துட்டு பட்டுக்குன்னு உடியாடுறாரு பத்தியா? என்னதான் இருந்தாலும் அவங்க புள்ள மாவ, அவளுக்கு ஒன்றுனா துடிக்க தானே செய்வாங்க. நம்ம அப்படி சொல்லாமையா இருக்க முடியும் சொல்லு?
நீ ஏன்டா அவங்கள்ட்ட சொல்கிறாள்? நீ தான் லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் கிடையாது தெரிஞ்சுக்கோ. அம்மா ஏம்மா அப்படி நடந்துக்கிற? அண்ணே அம்மா ஏன்னு இப்படி வர வர கிறுக்கு தரமா இருக்கு?
ஆ யாரு கூடயாவது சண்டை அடிச்சுட்டே கிடக்கணும். அவங்க என்ன பண்ணாங்க இப்போ உன்ன சொல்லுமா, என்ன பண்ணாங்க? பாவம் அந்த அப்பத்தா ம் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க. ஏதோ கோவத்தில் அப்படி பேசியிருக்கோம், இல்லை ஒரு காமெடியாக கூட பேசியிருக்கலாம். அது கண்டிப்பாக இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இவ்வளோ நாளாக பஞ்சாயத்து பண்ணிட்டு அன்பும் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா. பாவம் இல்லை, அது முடியாமல் கிடக்கும்போது கூட வந்து பார்க்குறாள பாரு. ஆனால் மனசுக்குள்ளே பாசத்தை வச்சுக்கிட்டு சாப்பிடாமே கிடந்திருக்கா. இது தெரியாமல் நாம இருந்திருக்கோம். சாப்பிடாம கிடந்தோன்னு இந்த மயக்கம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ, என்ன சொல்கிறதுனே தெரியல. கௌதம் அண்ணே முதல்ல அவளை கவனி, நேரத்துக்கு சாப்பிட்றாளா என்னன்னு. யாருமே கவனிக்காமல் விட்டோன்னு இப்படி பாரு. ஆமாடி, யாரையாவது பிரிக்கிறதா என்னோட வேலை, யார் குடும்பத்துலையாவது சண்டையை உருவாக்குறதா என்னோட வேலை. பேசாமல் போயிரு கௌசி, சும்மா என்னத்தையாவது சொல்லிகிட்டு இருக்காம. மா நான் சொல்லிட்டு இருக்கேன்னா நீ சொல்லிட்டு இருக்கியாமா? நீ தான் சொல்கிற, நானா சொல்கிறேன்? போமாங்கிட்டு. அப்புறம் அவ உங்க அப்பத்தா பாருமா போய் நீ சொன்னாதானே நீயும் சேர்ந்துட்டு அவள்கிட்ட பேசிகிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க. அப்புறம் அவ என்ன செய்வா? ஆ அவளால் என்ன பண்ண முடியும்? உடனே நான் தான் எல்லாத்தையும் பிரிக்கிறேன் அப்படிதானே நீ உன்னை என்ன போய் அவகிட்ட நான் ஒன்றும் பேசல தாயே, ஆளை விடு முதல்ல, சரியா? பாவம் அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பயமா இருக்கு, நீ வேற. கௌதம் தம்பி என்னாச்சு என் பிள்ளைக்கு? உடம்புக்கு முடியலையாம்ல, கொண்டு வந்து சேர்த்துருக்கலாம்ல, எப்படி எப்படி மயக்கம் போட்டு விழுந்தா? அவளை யாருமே கண்டுக்கிறது இல்லையா? என்னாச்சுப்பா? மாசமா இருக்க பிள்ளை தானே, பார்க்க மாட்டியா வைக்க மாட்டியா, கூட இருக்க மாட்டியலா? மயக்க அடிச்சு அப்படி எழு இப்படி விழுந்தா? சாப்பிட்றாளா இல்லையா? சாப்பிட்றதெல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையா? நேரத்துக்கு சோறு போட்டு தான் தாரீங்களா இல்லையா? அதை முதல்ல சொல்லுங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உங்களை நம்பி தானே நாங்கள் இருக்காவ. பெத்த அம்மாவையோ பெத்த அப்பத்தாவையோ சுத்தர மறந்துட்டாவ, பெத்த அப்பாவையும் மறந்துட்டா. நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் தான் எல்லாமே சொல்லி உங்களை சுற்றி சுற்றி தானே வராவ. அவளை கவனிக்க கூடவா உங்களால முடியாது? ஏன் மருமக ஏன் மருமகனை தூக்கி தூக்கி வச்சிருந்தியே, இப்போ ஏன் அவள் இப்படி வந்து நிலைமையில கிடக்குறா? பார்க்க மாட்டே வைக்க மாட்டே, சாப்பிட்றான்னு கூட பார்க்க மாட்டே. ஆ சொல்லு முல்லா தாச்சி.
அத்தை ஏன் இப்போ சத்தம் போடுறீங்க ஹாஸ்பிட்டலில் வந்து? அவ சாப்பிடாம இருந்திருப்பா போல, அதனால இப்படி ஆயிடுச்சு. எங்களுக்கு என்ன தெரியும் அவ சாப்பிட்டாளா சாப்பிடலையான்னு. சாப்பிட்டான்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அவ சாப்பிடாம இருக்கா, அது எங்களுக்கு தெரியாதுல்ல. திடீர்னு மயக்கம் அடிச்சு விழுந்துட்டா.
சாப்பிடாம இருக்கா நான் அசால்ட்டாக சொல்கிறீங்க. ஒரு மாசமா ஒரு பிள்ளைக்கு கொமட்டல் இருக்கும், வாந்தி வரும், அது வயிற்ற பரட்டும். சரி அந்த பிள்ளை நாம தான் நின்று நிதானமாக எம்மா சாப்பிடு அப்படிங்கணும், சாப்பிட முடியாட்டி ஊட்டி விடணும், எல்லாம் நாம தான் பார்த்து பண்ணணும். அதை பண்ண மாட்டீங்களா நீங்கள்? எனக்கு என்னன்னு அந்த பிள்ளை கேடோ கெட்டு போட்டுன்னு போயிடுறது. சரி மாமியார்காரு தான் அப்படின்னா புருஷங்காரன் நீ தானப்பா, நீ கூட அவளை கவனிக்க மாட்டியா? ஒழுங்கா சாப்பிட்றாளா இல்லையான்னு பாரு. இந்த நிலைமையா இப்போ கொஞ்சமாவது அக்கறை இருக்கணும். எதை எங்களை எல்லாத்தையும் பிரிச்சுட்டிய ஒன்றும் இல்லாமல், எங்கள் ஒட்டு உறவு இல்லாமல் எல்லாமே பாசம் இல்லாமல் ஆக்கிட்டீங்க அவளை. நீங்களாவது ஒழுங்காக பார்த்துக்கணும்ல.
கடைசியில் ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து போட்டு வச்சிருக்கீங்களா என் பிள்ளைய? நகருங்க, நான் முதல்ல போய் பார்க்கணும். டேய், ஓவரா பேசிட்டு இருக்கிற அந்த முத்தழகு, சொல்லி வை.
இங்க பாருங்க, சின்ன குழந்தைய அங்கே ஊட்டி ஊட்டி விடுறதுக்கு தெரியாது. சாப்பிடணும், சாப்பிட்டாதான் குழந்தைக்கு ஹெல்த்தி அப்படின்னு தெரியாது அவங்க பொண்ணுக்கு? பெருசா பேசுறீங்க. எங்க அம்மா சாப்பாடு போட்டு வைக்கிறது முதற்கொண்டு எங்க அம்மா தான் பண்றாங்க. சமையல் முதற்கொண்டு எங்க அம்மா தான் பண்றாங்க. அதை எடுத்து கூட சாப்பிட முடியாதா? அவங்க சாப்பிட்றாளா இல்லையா நான் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த நேரமும் அவன் நல்லா தான் சாப்பிடுவா. காலையிலே பசி எடுக்குன்னு சொல்லுவா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, அவங்க அப்பத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு மனசுல நினைச்சிட்டு இருக்காளோ என்னமோ, யாருக்கு தெரியும். அதனால தான் சாப்பிடாம கிடக்குதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க, உங்களுக்கு வேணா அவ குழந்தை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தை தான் அது. நகருங்க, முதல்ல என் பிள்ளைய முதல்ல நான் பார்க்கணும்.
டாக்டர் உள்ள ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில வர வரைக்கும் யாரையும் உள்ள அலோவ் பண்ண முடியாதுன்ட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலாம். அதோட
என்ன முத்தழகு, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன் சவுண்டு ஓவராக விட்டுட்டு இருக்க. உன்னைய விட உன் பிள்ளைய நான் நல்லா தான் வச்சுருக்கேன். போதுமா போதுமான்னு கேட்டேன். ஹாஸ்பிட்டல்னு பார்க்குறேன், அப்புறம் நாரி போயிடும் நாரி. என்ன நாரும் என்ன நாரும்? ஒழுங்கா மாசமாக இருக்க பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு துப்பு இல்லை, பேசுகிறாங்க பெருசாக பேச்சு. அந்த பிள்ளைய ஒழுங்கா பார்த்து ஒழுங்கா அது நேரத்துக்கு சாப்பாடை கொடுத்து பழம் ஜூஸ் அது இதுன்னு கொடுத்துருந்தா ஏன் இந்த மாதிரி நிலமை ஆகுது? சாப்பிட்டா என்ன, என்னதான் இருந்தாலும் அது ஊரா விட்டு பிள்ளை தானே, ஓ விட்டு பிள்ளையா? இதுவே உன் மகா கௌசியாக இருந்தா நல்லா கவனிப்ப, அது ஏன் வீட்டு பிள்ளை தானே, உனக்கு என்ன வந்துச்சுன்னு இருப்ப. பாத்தியாடா உன் மாமியார் பேசுறத? ஏண்டா உனக்கே தெரியும்லடா, நான் என்ன அவளை அப்படியாடா பார்த்துக்கிறேன்? அவளுக்கு என் பிள்ளை மாதிரி தானடா நான் பார்த்துருக்கேன். அவளுக்கு ஜூஸ் போடுறதுலேருந்து பழம் உரிச்சு கொடுக்குறதுலேருந்து சாப்பாடு நேரத்துக்கு என்னம்மா வேணும் கேட்டு செய்கிறதுலேருந்து அவளை நல்லா தானடா நான் பார்த்துருக்கேன். முதலுக்கு வந்து என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்கு?
சரி விடுமா, அவங்க புரியாம ஏதாவது பேசிட்டு இருப்பா.
என் வீட்டில் அவள் பாட்டுக்கு இருந்தா, அவளை நான் நல்லா வச்சுக்கிட்டேன். இந்நேரம் என் பிள்ளை நல்லா வெயிட் ஏற்றி நல்லா பார்த்துருந்துருப்பேன். அது இல்லாமல் என் பிள்ளை யார் பேச்சை கேட்டுச்சோ தெரியல, நாசமாக போகிறவங்க பேச்சை இந்த மாதிரி பேற்றி பேச்சை கேட்டு இப்போ வந்து ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கு. என்னன்னு சொல்ல, ஒரு பெத்த அம்மா அப்பாவையா மறக்கும் அந்த பிள்ளை? மறக்கிற அளவுக்கு அந்த பிள்ளைகிட்ட என்ன மைய மந்திரம் போட்டாங்களோ தெரியலையே. மைய மந்திரத்தை போட்டு என் பிள்ளைய நல்லா மாத்திட்டாவளே. மை மந்திரம் போட்டாவளா? இவன் மவளுக்கு யார் மை மந்திரம் போட்டா இப்படி பேசுறா? அப்ப நான் போட்டேன்னு நினைப்பாளோ? இவ பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே தெரியுது, ஏதோ நான் தான் மை மந்திரம் போட்டேன் அப்படின்னு. கடவுளே, இது கடவுளுக்கே அடுக்குமா? அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எல்லாம் எனக்கு தேவைதான் தேவைதான்.